சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தைப்பூச நாள் நம்மளுக்கு இன்னும் 5 நாள் இருக்குதுங்க. இந்த 5 நாள் விரதம் இருக்கிறதும் நம்மளுக்கு நல்ல பலனை தரும். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் எந்திரிச்சு குளித்து நம்ம சாமியை கும்பிட்றதுக்கு ஒரு மலரையும் சாமிக்கிட்ட வச்சு அதுக்கு விளக்கேற்றிட்டு நம்ம மனசார நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம சாமிக்கான நெய்வேத்தியங்கள் ஏதாவது செஞ்சு நம்ம சாமிக்கிட்ட படைச்சிக்கிட்டு நம்ம விரதம் இருக்கும்போது மனசார நீங்கள் முருகருக்கான போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த தைப்பூச நாள் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒவ்வொருவரும் பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அவர்களுக்கு தேவைகளையும் நம்ம முருகர்கிட்ட, கடவுளே நாங்கள் எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் தீர்ந்து நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல அருளை புரியணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வேல்மாறல் படியுங்க. வேல்மாறல் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. வேல்மாறல் பாடல்களில் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு ஒரு பலமாக இருக்கக்கூடியது. நம்ம அதை வந்து சொல்ல சொல்ல நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து கண்டிப்பாக நம்ம அடுத்த நிலைமைக்கு போகிறது நம்மளுக்கு நல்லா தெரியுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை மறக்காமல் செய்யுங்க. தைப்பூச நாளில் நம்ம எல்லா நன்மைகளையும் பெற முருகர் நம்மளோடு இருந்து நம்மளை காத்தருள வேண்டும்.